ஒரு நபர் தமிழ்நாட்டில் இறங்கி ஒரு மாநாட்டில் பேசுகிற பேச்சு அந்த பக்கம் தென்பக்கம் வந்து இலங்கை அளவுக்கு கொந்தளிக்குது, வெறுப்பை காட்டுது, வன்மத்தை கக்குது, கொடிக்கம்பத்தை இடிக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும்? வந்து தமிழக அரசில் உள்ள ஒட்டுமொத்த கட்சிகளும் விஜய் மீது ஒரு பெரிய கோபத்தில் இருக்காங்க. அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு இன்னொரு பக்கம் இலங்கையில, அண்டை நாடான இலங்கையில வந்து வெடிச்சிருக்குது. என்ன நடந்தது? அந்த வீடியோ பார்க்கும்போது இலங்கையில் உள்ள நம்ம சில நண்பர்கள்ட்ட கேட்கும்போது சொன்னதுதான், இந்த ரெண்டாவது மாநாட்டில் விஜய் பேசின பேச்சு வந்து கச்சத்தீவை மீட்போம். தமிழக அரசியலில் யார் வந்தாலும் வைக்கிற முதல் விஷயம் என்னன்னா கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். அது தொடாம யாரும் அரசியல் பண்ணியிருக்காங்களா? ஒரு லெட்டர் பேட் கட்சியாக கூட இருக்கட்டுங்க, அவங்க வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா கச்சத்தீவை மீட்போம் நாங்கள் அப்படின்னு ஒரு குரல் கொடுப்பாங்க வந்து. அதை தான் விஜயம் சொல்லியிருந்தார், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு. அவங்க சொன்ன குரலை தாண்டி இவர் சொன்ன குரல் இலங்கை வரைக்கும் போய் வெடிச்சிருக்கு அப்படின்னா அந்த குரலுக்கு எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்குது. எப்ப இதுக்கு முன்னே வந்தவங்களாம் சொன்னாங்களே, எவ்வளவு சொன்னாங்களே, டிஎம்கே, ஏடிஎம்கே, மதிமுக, நாம் தமிழர், அது இது பாமக, எல்லா கட்சியும் சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. எல்லாரும் இதை எடுத்தாங்கல்ல. அப்பெல்லாம் கொந்தளிக்காத அந்த அண்டை நாடு விஜய் சொல்லும்போது கொந்தளிச்சுட்டு இது என்னன்னா ஒட்டுமொத்தமாக விஜய் என்ற ஒரு மாபெரும் சக்தி. இதுல சொல்றதுல எந்தவித தயக்கமும் இல்லை. உருவெடுப்பதால ஒரு நடிகர் வந்து மூஞ்சில குத்துன்றாரு, இன்னொரு நாட்டுல வந்து எல்லா கொடிக்கம்பத்தையும் தூக்குன்றாங்க. விஜய் உண்மையிலே இனி மக்களுடைய பிரச்சனை, மக்கள் சந்திக்கிற சந்திக்கக்கூடிய பல விஷயங்களை மக்கள் முன்னாடி நின்று பேச ஆரம்பித்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகப்பெரும் தலைவர் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை.